நடப்போம் நலம் பெறுவோம் நடைபயிற்சியின் அவசியத்தை பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷஜீவனா தலைமையில் தேனி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நடைபயணம் மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் வழக்கறிஞர் சந்தானகிருஷ்ணன், தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், தன்னார்வலர்கள் 50க்கும் மேற்பட்டோர் இந்த நடைப்பயணத்தில் மாவட்ட ஆட்சியருடன் நடந்து சென்றனர். இந்த நடைப்பயணமானது தேனி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி KRR நகர், NRT நகர், பெரியகுளம் சாலை வழியாக நகராட்சி அலுவலகம் வரை நடந்து மீண்டும் அதே வழியாக புதிய பேருந்து நிலையம் வரை சென்று நிறைவு பெற்றது. நடப்போம் நலம் பெறுவோம் நிகழ்ச்சியில் 8 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்கள் மத்தியில் நடைப்பயணத்தின் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.